ஓம் புட்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரர் பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. Kadavul Arul TV நேயர்களுக்கு சிவஞானி கோவையிலேருந்து கிருஷ்ணவேணி. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்கர நிலைப்பாடுகள் என்ன. வக்கரம்னா என்னங்க அப்படின்னா, ஒவ்வொரு கிரகங்களும் பெயர்ச்சியாகக்கூடிய அமைப்பு அப்படின்னு இருக்கு. இப்போ வருடந்தோறும் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு ஆண்டு, சனி பகவான் 2.5 ஆண்டுங்க. இப்போ தான் வந்து ஒரு 2 மாதம் வந்து ஆகுது சனி பகவான் வந்து மகரத்தில் இருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாயிருக்கார். இந்த பெயர்ச்சியில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கிரகங்களுக்கு உண்டு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் வக்கரமாகிறார். அப்போ இந்த ஆயுள்காரகன் தொழில்காரகன் 11, 10க்கு அதிபதியான சனி பகவான், அதாவதுங்க மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அதிபதி எதுனா சனி பகவான் தான். ஒரு ராசி கட்டத்திற்கு மேஷம் முதல் உங்களுக்கு மீனம் வரை ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் அதனுடைய கிரகம் அதனுடைய ஆளுமைத்தன்மையை கொண்டுதான் செயல்படும். அப்ப சனி பகவான் வந்து முழுக்க அதனுடைய அதிபதியாக விளங்கக்கூடியது மகரம், கும்பம். இந்த சனி பகவான் இப்ப கும்பத்திலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணமா மிக சிறப்பா இருக்காருங்க. அதுவும் காலபுருஷனுக்கு 11ஆம் பாவத்தில் இருக்கிறார். இந்த சஞ்சாரிக்க கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு 5ஆம் இடத்திற்கு, அதாவது மிதுனத்திற்கு சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் நிவர்த்தி, அது வந்து 9ஆம் பாவத்துக்கு வருதுங்க. நிவர்த்திங்கிறது வேற, வக்கரங்கிறது வேற. வக்கரம் அப்படிங்கும் போது மிதுனத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய நிலைப்பாடு வைத்த சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த வக்கரகதினா என்னங்க அப்படின்னா, அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன் கொஞ்சம் பின்னோக்கி தரப்படுகிறார் அப்படின்னு அர்த்தம். என்னங்க பின்னோக்கி அப்படின்னா, நல்ல விஷயமா இருக்கட்டும், அல்லது ஒரு தாமதமான விஷயம், ஒரு தீய செயலா இருக்கட்டும், ஒரு தீமையான விஷயங்கள், ஒரு எதையுமே வந்து டிலே பண்ணி இன்னும் கொடுப்பார் அப்படிங்கிறது. அப்போ ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மகரத்தை நோக்கி பின்னாடி நகர்றார், ரிவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த வக்கரம் வந்து நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது உண்டு. அப்ப இந்த வக்கரம் அப்படிங்கிற காலகட்டத்தை நீங்க தெரிஞ்சுக்குங்க. முதல்ல வந்துட்டு வக்கரமாகக்கூடிய மாதம் ஜூன் 29ஆம் தேதி, அதாவதுங்க தமிழுக்கு ஆனி 15ஆம் தேதி வந்து உங்களுக்கு வக்கரமாகிறார். இது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் 15ஆம் தேதி கிட்டத்தட்ட 4.5 மாசம் பயணிக்கிறார். எங்கங்க மகரத்துடைய பலாபலனும் கும்பத்தின் பலாபலனும் சேர்த்து தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போறோம். ஸோ புரட்டாசி, தமிழுக்கு வந்து புரட்டாசி 29ஆம் தேதி தான் நிவர்த்தி அடைகிறார். அப்ப வக்ரம் எப்ப கதியாகிறார், எப்ப நிவர்த்தி ஆகிறார், அதற்கு என்ன சொல்யூஷன், அதற்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் நம்ம மேஷம் முதல் மீனம் வரை பொறுமையா ஒவ்வொரு அவங்கவுங்க வீட்டில் 4 ராசி இருப்பீங்க, 5 ராசிக்காரங்க இருப்பீங்க, எல்லாருமே கேட்டு தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் வந்து நம்ம சனி பகவான்கிறத முக்கியமான 9 கிரகத்தில் ஒரு அற்புதமான கிரகம், எல்லா விஷயத்தையுமே ஒரு படிப்பினையை கொடுக்கக்கூடியவர், நேர்மையை கொடுக்கக்கூடியவர், ஒரு நியாயம் போட்டு இப்படிதான் அப்படிங்கிற ஒரு நிர்ணயமாக பேசக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. அந்த கிரகத்துடைய ஆளுமைத்தன்மை என்னன்னா ஆயில், தொழில் மற்றும் மற்ற எல்லா விஷயத்தையும் எந்த மக்களிடையே ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷனே சனி பகவான் தான். அப்போ அந்த சனி பகவானுடைய வக்கரகதி காலத்தையும் நிவர்த்தியையும் பரிகாரத்தையும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த பதிவை வந்து தொடர்ந்து பாருங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு உங்களுடைய இந்த காலகட்டங்கள், இந்த 4.5 மாச காலகட்டங்கள் என்ன பலாபலன் தருது, சனி பகவானுடைய காலகட்டத்தில் நமக்கு நல்லது கிடைக்குதா, கெட்டது கிடைக்குதா, அல்லது இன்னும் உழைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு தொடுவசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய, எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மிதுன ராசி நேயர்கள் கம்யூனிகேஷன், நல்ல மக்கள் தொடர்பு உடையவங்க, நல்ல ஒரு நட்புள்ளம் உடைய நீங்கள். இந்த வக்ரகதி சனி பகவானுடைய அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பத்துக்கு ஒரு 2 மாதம் முன்னாடி பெயர்ச்சி ஆனார். ஸோ வக்கரமாக வரக்கூடிய காலகட்டங்கள் மகரத்தை பின்னோக்கி நகரக்கூடிய அமைப்புங்க. அப்போ உங்களுடைய பாவத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவத்துக்கு வரார். பாக்கியஸ்தானம் அப்படிங்கும் பொழுது உங்களுடைய பாக்கியம் வந்து நல்லா இருக்குமா? தொழில்காரகர் அவருடைய இடத்துலையே வந்து உட்கார்றார், கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா குரு பகவான் 12இல் மறைஞ்சிருக்கான்னு ஒரு சின்ன நெருடல் உங்களுக்கு இருந்துட்டுருக்கு. இருப்பினும் சனி பகவானுடைய வக்கரகதி காலகட்டங்கள் உங்களுக்கு பெரிய பிரச்சனையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, பயப்பட வேண்டாம். மிதுன ராசிக்கு என்ன இந்த காலகட்டத்தில் பலாபலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக மொத்தம் வந்து ஒரு ஜூன் 29ஆம் தேதி பெயர்றார். இந்த வக்கர நிலை எப்படி உங்களுக்கு பயன்பாடாக கொடுக்க போகுது அப்படின்னா, கும்பத்துடைய நிலைப்பாடும் சனி பகவான் அதே 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய அந்த மகரத்துடைய நிலைப்பாடு 2 9 10 அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு பிளேஸுங்க.
பாவத்திலேயே சிறந்த பாவம் 9, 10 அப்படிமா. ஏன்னா தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவரே அவர் தான். அப்போ பார்த்துக்குங்க மிதுனத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு. தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த காலகட்டத்தில் வரும். இதில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலே இல்லைங்க, நான் ஒரு புதிய முயற்சி எடுக்கிறேன், தொழிலை நான் ஃபஸ்ட்டு இப்போ தான் இறங்குறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நல்லா நீங்கள் செய்யலாம். அதை நீங்கள் நல்ல முதலீடு போட்டும் செய்யலாம். ஏன்னா வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஸ்ட்ராங்காக கொடுப்பார். அதை வந்து களைச்சுடவோ அதை வந்து அந்த தொழிலை வந்து ஒரு தடுமாற்றமோ அல்லது லாஸ்லேயே கொண்டு போக மாட்டார். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ நல்ல முடிவை எடுக்கும் பொழுது இந்த காலகட்டம் உங்களோட தசாபுத்திக்கு நல்ல ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த தொழிலை இறங்கி செய்யுங்க. அதே போல் வெளிநாடு போகணும், ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, விசாலாம் எடுத்து கிடைக்கவே இல்லை, கண்டிப்பாக வரக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராகு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். அடுத்த விஷயம், கல்வி அப்படிங்கக்கூடிய அமைப்பில் குழந்தைங்களுக்கு படிப்பு கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஏன் அப்படின்னா 12இல் குரு இருக்கார். அப்போ கொஞ்சம் முயற்சி பண்ணி படிக்கணும், கொஞ்சம் கண் விழித்து படிக்கக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா குரு பகவான் 12இல் இருக்கும் பொழுது அதிக நேரம் கண் முழிச்சிருக்கிறது, செல்லெல்லாம் பார்க்காம குழந்தைங்கள படிப்பில் கவனத்தை செலுத்த சொல்லுங்கள். மேற்கொண்டு அரசு அரசியல் தொடர்பில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நட்பு வட்டாரத்தில் நல்ல ஒரு பெயர் வழங்கக்கூடிய அமைப்பு. இந்த ரிசல்ட்டில் வந்து மிதுன லக்னமோ மிதுன ராசியாக இருக்கக்கூடியவங்க நல்ல ஒரு பெயர் வாங்கக்கூடிய அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு பெயரும் புகழும் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போ தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு அமைப்பு அந்தஸ்தை கொடுக்கும், புகழையும் கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் பயன்பட்டுக்குங்க. மேற்கொண்டு கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறைபாடு கொஞ்சம் உண்டு. ஏன்னா குரு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அப்படி. அதே போல் ராகுவுடைய அமைப்பும் சின்ன சின்ன அலைச்சல்களை கொடுக்கறது. அதே போல் குடும்பத்தில் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் வரும். கொஞ்சம் பொறுத்திருந்து போங்க. எதையுமே நகைச்சுவையுடையும் யதார்த்தமும் பழகக்கூடிய மிதுனராசி கண்டிப்பாக விட்டு கொடுத்து போனீங்கன்னா கெட்டு போவதில்லை. அதனால் இந்த காலகட்டத்தை நல்லா பயன்படுத்திக்கிங்க. கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ உங்களுக்கு தொழிலில் நல்ல ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. வருமானம் வந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா வழிபாடு இருக்குங்க, அதை எடுத்துக்குங்க. என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தியை சப்போர்ட் பண்ணி நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு எடுக்கும்போது சிறப்பான ஒரு நிலையை அடைவீங்க. அதே போல் உங்களுடைய கம்யூனிகேஷன், இப்போ ஒரு பத்திரிக்கை துறையில் இருக்கீங்க, எழுத்துத்துறையில் இருக்கக்கூடியவங்க, இசைத்துறையில் இருக்கக்கூடியவங்களாம் மிதுனமாக தான் இருப்பீங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு பீரியடுன்னு சொல்லலாம். ஏன் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் மிதுனமாக இருப்பீங்க. அவங்களுக்கும் நல்ல ஒரு நட்பு வட்டாரமும் சரி, வருமானமும் சரி, வெளிநாடெல்லாம் சென்று வரக்கூடிய அமைப்புகள் நல்ல ஒரு காலகட்டங்களாக அமையக்கூடிய அமைப்புங்க. இதை பயன்படுத்திக்கிங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வக்ரகதியை வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நிவர்த்தி செய்யும் பொழுது அது நல்ல ஒரு சப்போர்ட்டாக நமக்கு செஞ்சு வச்சுட்டோமா அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிக்கிங்க. அந்த பிளான் பண்ணுறது வந்து ஒரு தொடர்புல வந்து இருக்கணும். அந்த தொடர்பு நல்ல தொடர்பாக இருக்கக்கூடிய அமைப்பாக நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். தசாபுத்தி நீங்கள் எந்த தசாபுத்தி நடந்தாலும் அந்த தசாபுத்திக்குடைய கோயில் வழிபாடு எடுத்து சனி பகவானுடைய நிவர்த்தியை பண்ணிக்கலாம். இப்போ பெருமாள் வழிபாடு மிக சிறப்புங்க மிதுனத்துக்கு. பெருமாளுடைய ஆதிக்கம் ஏன்னா புதனுடைய இடம். புதன் அப்படின்னா நல்ல புத்தி, ஜோதிடம், கணிதம், மேதை போல பேசக்கூடிய அமைப்பு, மற்றவங்களுக்காகவே வந்து உழைக்கக்கூடிய தன்மை எல்லாமே வந்து மிதுனம் தான். அப்போ இவங்க என்ன, நீங்கள் புதன்கும் போது சனி பகவான் நட்புக்காரகன். அப்போ ரெண்டு பேருக்கும் இருக்கும்போது உங்களுக்கு தொழில் சார்ந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, நீங்கள் வேலைக்கே போனீங்கன்னா நல்ல பேர் வாங்குவீங்க, நிறைய வருமானம் வரும், இன்க்ரிமெண்ட் வரும். நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் அந்த ஜாபில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு காலகட்டங்கள் அப்படிங்கிறத நீங்கள் உணரலாம். அதே போல் தொழில் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னா முதலாளிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக நடங்க, வார்த்தைகளை அளந்து பேசுங்க. எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் முன்கூட்டியே போய்ட்டு தலையிட்டு அதில் வம்புல மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறத மட்டும் ஒரு விழிப்புணர்வு நம்ம கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா இந்த குரு பகவானுடைய மற்ற கிரகங்களுடைய அமைப்பை வச்சு தான் இந்த விஷயத்த சொல்கிறோம். ஸோ புதன் ராசியான சனி பகவானும் ரொம்ப நட்புங்க. அதனால் இந்த நட்பான கிரகங்கள் வந்து வக்ரகதிக்கு போனால் சின்ன சின்ன விஷயங்களை ஸ்லோவாக பண்ணும், ஆனால் அந்த முயற்சிக்கு நல்ல பலனையும் பலாபலனையும் கொடுக்கும். மிதுன ராசி நேயர்கள் இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு என்ன நீங்கள் வழிபாடு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழை எளியோர்களுக்கு தானம் செய்யுங்க. அது எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, கோயிலில் இருந்தாலும் சரி, அல்லது ஏழை எளியோர்களாக இருக்கக்கூடிய இந்த அன்னதானம் கூடங்கிறங்க அந்த மாதிரி இடத்துலையோ முதியோர்கள் இல்லத்துலேயோ போயிட்டு ஒரு தடவை புதன்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ நீங்கள் ஒரு தானம் பண்ணிட்டு வந்துடுங்க. மேற்கொண்டு பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. பெருமாள்னா நின்ற கோல பெருமாள் வழிபாடு எடுங்க. வெங்கடேச பெருமாளுடைய சுப்ரபாதம் கேளுங்க. அதே போல் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டுவாங்க. புதன்கிழமையும் சனிக்கிழமையும் உங்களுக்கு எல்லா கஷ்டமும் நீங்கி சனி வக்ரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒரு விமோச்சனமாக நல்ல ஒரு செயல்பாட்டும் நல்ல செல்வ வளத்தையும் தரும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பிக்கையோட ஒரு 80% ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தோட விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு தொடுவசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய, எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.